அன்பு என்றால், காதல் என்றால், பாசம் என்றால் என்று இந்த இந்த பாடலை தெரியும். நிறைய அந்த பாடலை பாட வேண்டும் என்று. ஏன் இந்த பாடலை பாட என்றால், நான் என்னுடைய இசை கச்சேரியிலே என்னுடைய ரகு அவர்கள் கீபோர்டு வாசிப்பார், நான் பாடுவேன். இந்த பாடலை எல்லா இசை நான் தமிழ்நாடு முழுவதும் பாடிட்டேன் இசை கச்சேரியில். உங்கள் அன்போட, உங்கள் ஆசீர்வாதத்தோட என்னென்ன அறிமுகப்படுத்துறதை விட தெய்வலாங் தெய்வங்களாகிய ஐயா சொன்னாங்க, கடவுள் நம்பிக்கை இல்லைன்ட்டு. அதுவே ஒரு நம்பிக்கை தான், அதுவே ஒரு நம்பிக்கை தான். கடவுள் இல்லை என்பதே ஒரு நம்பிக்கை தான். அதுவும் நம்பிக்கைக்கு இறைவர் ஆசி கொடுப்பார். அதுதான் முக்கியமான ஒன்று. அதனால் ஐயாவுக்காக நான் சொல்லவே இல்லை. ஐயா மிகப்பெரிய ஞானி, அதுதான் உண்மை. அந்த ஞானியையும் உருவாக்குறது இந்த இயற்கையும் சக்தியும் தான். அதனால் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்தினையும் அன்பினையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த வந்த வாழ்த்து வந்த உங்கள் அன்பு முகங்கள், அன்பு பாதங்கள் சாதாரண பாதங்களோ முகங்களோ கிடையாது. இந்த ரகுவை எப்படியாவது இந்த திரைப்பட வரலாற்றிலே உள்ளடக்க வேண்டும் என்ற கா காரணத்திற்காக வந்திருக்கிறீர்கள். அவர்களுக்கு இருபது ஆண்டுகள் அவரோடு நான் பயணம் செய்திருக்கிறேன். அவர் கீபோர்டு, நான் இசைக்கு பாடுவேன். அவரோட நான் இசை கச்சேரியில் பாடும்போது அவர் வளர்த்து விட்டதாங்க நான் த தயாரிப்பாளர், நான் நடிகர், நான் பாடகர், நான் இசையமைப்பாளர், நான் கவிஞர், வழக்கறிஞர் மட்டும்தான் ஐயா எனக்கு அவர் தெரியாமல் நான் வழக்கறிஞர் ஆகிட்டேன் என்னைக்கு. ஆமாம், அதுதான் உண்மை. மற்ற எல்லாமே இஸ் நான் இன்னைக்கு நான் தயாரிப்பாளர் இருக்கேன், நான் பாடகராக இருக்கேன், நடிகராக இருக்கேன், எல்லாமே நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன், அதுக்கு ரகுதான் காரணம். இந்த மேடையிலே நான் பெருமையாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் உண்மையாக சொல்கிறேன். புதிய சுரங்கள் என்ற இசை கச்சேரி வைத்திருக்கும்போது ஒரு நேரம் ஒரு ரெண்டு நிமிடம் எடுத்துக்கிறேன். தயவு கூர்ந்து எனக்காக நீங்கள் அருள் கூர்ந்து செவி கொடுத்து கேட்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். நான் சிந்தாதரிப்பேட்டையிலே ரகு அவர்களை எனக்கு இசை கச்சேரி முதல் முதலாக கிடைக்கின்றது. அப்பொழுது ஐயோ நமக்கு உண்மையாக சொல்கிறாங்க, நான் பாடுவேன் நல்லா, அவ்வளோதான். எப்படிடா இசை கச்சேரி ஒன்றிணைக்கிறது, இசைக்குழுவே நமக்கு இல்லை. நல்லா கவனமாக கேட்டுங்க ஐயா. நான் வந்து இப்போது மறுபடியும் நான் வந்து தொலைக்காட்சியில் எல்லாரும் எடுக்கிறாங்க, அப்போ அதுக்காக நான் சொல்கிறேன். அப்போது நான் நல்லா பாடுவேன், நல்லா இசை கச்சேரி எப்படி பண்ணணும் எனக்கு கிடைச்சிச்சு. உயர்நீதிமன்றத்தின் மூலமாக நான் வழக்கறிஞர் அப்போ படிச்சுட்டு இருக்கேன். அப்போ எனக்கு ஒரு இசை கச்சேரி கொடுக்குறாங்க, ஒரு நல்ல அருமையான மனிதர். அப்போது எனக்கு இசை கச்சேரியை யார்கிட்ட போய் கேட்கறதுன்னா, எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கிற, எப்பொழுதும் என்னுடைய மூளையிலும் உயிரிலும் உடலிலும் கலந்திருக்கிற ரகுவை தேடி போனேன். ஒரு ஹார்மோனிய பெட்டி வைத்துக் கொண்டு சிந்தாதிரிப்பேட்டையில் ஐயா வந்து அந்த இன்னமும் அந்த அந்த ஆட்டோ உங்களுக்கு நான் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறோம், கேட்டுக்கும் சந்தில் போவாங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும் அந்த அந்த சாலை. அப்போது திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்று என்பது போல ஐயாவை போய் பார்த்தேன். பார்த்த உடனே, இந்தியன் ஏன் கவலைப்படுறீங்க, ஆறு மணிக்கு இசை குழு அங்கே இருக்குண்டு பெசன்ட் நகரில் முதல் கச்சேரிங்க. ஐயா வந்து இசை கச்சேரி, அவர் அத்தனை பணம் நான் கொடுத்த பணத்தை அப்படியே கொடுத்துட்டேன். அப்போ ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க இசை கச்சேரிக்கு. அப்போ கொடுத்த உடனே அப்போது இசை கச்சேரியில் முதல் பாடலாக ஐயா தான் பாடினாங்க பாட்டு.
ரகு அவர்கள் தான் ஒரு அற்புதமான பாடலை எப்பொழுதும் பாடுவாங்க. ஐயா ஞானி, இசை ஞானி குரல்லே அவர் பாடுவார் ஜனனி ஜனனி என்ற பாடலை. நீங்கள் என்ன நினைச்சோம் நினைங்க, தாரத்தரையாக எனக்கு கண்ணீர் வந்தது. திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்ற பதிலாக அந்த கச்சேரி அப்படியே அன்னையிலேருந்து இன்று வரை நான் இசை கச்சேரி என்னுடைய தன்னம்பிக்கை இசைக்குழுன்னு வச்சிருக்கேன், will power ஆங்கிலத்தில். அதன் மூலமாக தன்னம்பிக்கையை நான் வளர்த்துக்கொண்டு நான் நடிக்க ஆரம்பித்தேன், பாட ஆரம்பித்தேன், கவிதை எழுத ஆரம்பித்தேன், பாடல். அதுக்கப்புறம் வந்து நான் தயாரிப்பாளர் ஆகிட்டேன். ஒரு ரெண்டு குறும்படம் இயக்கியிருக்கேன். இருந்தாலும் சும்மா ஒரு இதுக்காக தான் எவ்வளோ இயக்குனர் இருக்காங்க, எவ்வளோ சாம்பவன் இருக்காங்க, எனக்கு தெரிந்ததை நான் பண்ணேன். ஆனால் இந்த நாளிலே நான் என்னை விட, நான் உயிரோடு இருப்பதை விட இயக்குனராக ஆறார் பார்த்தீங்களா, அதில் தாங்க எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஓடி வராங்க. ஐந்து மணிக்கு நான் என் காலைல இருந்துச்சு. நேற்று மௌன விரதங்க. மௌன விரதம் முடிச்சுட்டு முதல் வார்த்தையாக திரு ரகு அவர்களுக்குத்தான் என் மௌன விரதத்தை கலைத்து விட்டு பேசினேன். நான் உண்மைங்க, இது வந்து நான் இரு முப்பது ஆண்டுகளாக என் சகோதரிக்காக மௌன விரதம் இருக்கிறேன். அவர் மௌன விரதத்தை கலைத்து விட்டு அவருக்காக அழுதுகிட்டே பேசிட்டேன். விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, திரைப்படம் திரைத்துறை உங்களை நம்பி இருக்கின்றது. இப்பொழுது ஐயா சொன்ன போல, திரு அழகாக சொன்னாங்க, சண்முக ஐயா சொல்ல சொன்னாங்க, இன்னைக்கு சினிமா ஆயிரம் பேர் எடுக்கலாம், ஆனால் நல்ல சினிமாவை மக்கள் கண்டிப்பாக நம்பி பார்க்கிறார்கள். ஏதாவது நல்ல படம் வராதான்? அந்த நல்லவர் தான் ரகு, அந்த நல்லவர் தாங்க ரகு. அதுதான் உண்மை. இறைவர் எல்லாரையும் அனுப்ப மாட்டாங்க, இந்த மாதிரி மனிதர்களையும் அனுப்பி கெட்டவர்களை கொஞ்சம் திசை திருப்ப வைப்பாங்க. அதனால என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உயர்நீதிமன்றத்திலே நான் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கும்பொழுது அவருடைய நிறைய பேசிட்டே இருப்பேன். ஒரு சில வார்த்தைகளை வேண்டியும் சொல்லிடுறேன். அவரை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்றாங்க. அது இன்னமும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் பார்ப்பீங்க. சார் ஆறு மணி நேரம் மேடையில் நிற்கிறேன் சார். இசைக்குழு பாருங்க, என் குருவுக்கு முன்னாடி நான் நிற்கிறேங்க கண்டக்டர், அவர் நடுவராக ஐயா நிற்கிறாங்க. இவர் எங்கள் உயர்நீதிமன்றத்தில் சார் அவரை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு சிறப்பு அழைப்பாளர் பாட்டு போட்டி, வழக்கறிஞர்லாம் பாட்டு போட்டி நடத்துகிறோம். அப்போ ஆறு மணி நேரம் சார் நீங்கள் சொன்ன சொல்லுங்க, அவர் சொல்லிகிட்டே இருக்காரு. தொலைபேசி தான் சார் செஞ்சேன், நான் அவரை நேரில் அழைக்கவே இல்லை சார். இப்போ சொன்னார் பார்த்தீங்களா, நான் தொலைபேசியில் அழைத்தேன் எல்லாரும் வந்துட்டாங்களே அப்படின்னு. வருவாங்க, அதே போல தான் வர ஆளு ரகு. சொன்ன உடனே உடனே வந்துட்டார். வந்து ஆறு மணி நேரம் உட்காந்தாங்க, எந்த விதமான சலனமும் இல்லை. வழக்கறிஞர்லாம் அப்படியே யாருங்க இவர் அப்படி ஊக்கப்படுத்தினார். கை தட்டவே மாட்டாங்க வழக்கறிஞர்லாம். ஆனால் வழக்க வழக்கறிஞர்ல கை தட்ட வச்சு உற்சாகப்படுத்தி ஆயிரம் பேர் வழக்கறிஞர்கள் இருந்த சூழ்நிலை அவர் பாட்டு போட்டு நடத்தி சார் யாருமே எதிர்பார்க்காத ஒரு எழுபது வயசு வழக்கறிஞர் அம்மா தான் வந்து முதல் பரிசை வாங்கினாங்க. எந்த இடத்துலையுமே சுதியும் சுரமும் இசையும் பார்த்து சரியாக மூன்று பரிசை வழங்கி அவர் சென்றிருந்தார். அந்த நிகழ்வு கூட உயர்நீதிமன்றத்திலே என்னுடைய சாதனையாக நினைத்தேன். ஏனென்றால் எப்படியாவது ஒரு சிறப்பு நான் உயர்நீதிமன்றத்தில் வர வைக்க வேண்டும் என்று நினைத்தேன். உயர்நீதிமன்றத்திலே எனக்கு இருக்கிற சக்தியை பயன்படுத்தி அவருக்கு வாய்ப்பை கொடுத்தேன். இப்பொழுது உயர்நீதிமன்றம் அல்ல, இந்த உயர் உலகத்திலே அவர் எழுச்சி மிகு ஒரு இயக்குனராக வரப்போகிறார். அவரோடு சேர்ந்த இந்த நடிகர் நடிகைகள், அதே போல் தயாரிப்பாளருக்கு நான் மறுபடியும் மறுபடியும் நான் நன்றி சொல்கிறேன். அவங்க தான் தெய்வம், அவங்க தான் தெய்வம் என்று சொல்லி இந்த வாழ்த்த வந்த உங்கள் அத்தனை பேருக்கும், மத் முக்கியமாக இந்த அந்த தொலைக்காட்சி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் நம்மளோட தெய்வங்களுங்க. அதை போய் சேர்ந்து சென்று சென்று சேர்க்குறாங்க பாருங்க. அதனால் அறியாத பசங்களை கடைசியாக நான் முடிச்சிடுறேன். ஏன்னா நான் நிறைய நேரம் பேசுவேன் சார், நான் நிறைய பேசுவேன், அதிகமாக பேசுவேன். ஆனால் ஆக்கப்பூர்வமாக இருக்கும், யாருக்கும் தொந்தரவாக இருக்காது.
Although I have seen a lot of films, I am a first rank student, plus I have seen plenty of movies and songs and things in my whole life. When I studied in Coimbatore also, நான் பார்க்காத படமே கிடையாது. செகண்ட் ஷோ பார்த்துட்டு செகண்ட் ஷோ பார்த்துட்டு லாரியில் ஒன்றரை மணிக்கு ஏறி காலேஜ் ஹாஸ்டல் வாபஸ் வருவோம். அப்போ பற்றி அப்போ என்னை பற்றி தெரிஞ்சுப்பீங்க. நான் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜீரோ மார்க் வாங்கினது துபாயில் இருக்கார். நான் eighty percent ninety percent distinction student. எல்லாருமே என்னோட தோழர்கள். இப்போ வரைக்கும் இருநூத்தம்பது பேர் என்னோட பாக்கெட்டில் இருக்காங்கன்னா என் மனசு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். யாருமே என்கிட்ட சண்டை போட்டாலும் நாலு பேரை சேர்த்து வைக்கிறது தான் என்னோட இது. அதே மாதிரி இருக்கிறவர் எம்இ ரகு அவர்கள். அவரை பார்த்து முதல் பார் பார்த்து பேசும்போதே முடிவு பண்ணிவிட்டேன். இன்னொன்று திருமதி பாரதி பாபு, அவங்க ரெண்டு பேர் வந்து என்னை நுழைச்சி அவங்களோட என்ன சொல்கிறது அந்த பாச பிணைப்போட ஒரு சொந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க மாதிரி இணைச்சதுனால நமக்கு ஒரு இந்த ட்ரையாங்குலர் டீம் கிடைச்சுன்னு நான் மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டேன். இன்னொன்று வந்து நான் முக்கியமாக பாட காரணம் திருமதி சாந்தி கண்ணன் ட்ரிச்சியில் எம்எஸ்கே ஸ்டூடியோஸ் வச்சுருக்காங்க. அவங்க இவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவங்க ட்ரிச்சியில் எனக்கு பாட்டு கற்றுக் கொடுத்தவங்களே ரெண்டு நாள் ஃபுல்லாக, சார் நீங்கள் இந்த ரெண்டு நாள் பாடிட்டு வெளியே போகும்போது நீங்கள் ஒரு திரைப்பட பாடகனோ இல்லை ஸ்டேஜ் பாடகனோ சொல்லி என்னை வாழ்த்தி அனுப்பிச்சாங்க.